ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் கார்த்திகை சோமவார விரதம் பற்றி பார்க்கலாம். கார்த்திகை மாதத்தில் வர சோமவாரத்திற்கு தனிச்சிறப்பு உண்டு. தேவர்கள், மன்னர்கள் உள்ளிட்ட பலரும் பிரச்சனைகள், துன்பங்கள் இருந்த பொழுது அதிலிருந்து விடுபடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு சிவபெருமானே சொன்ன சிறப்பு மிக்க விரதம் தான் இந்த கார்த்திகை சோமவார விரதம். கார்த்திகை சோமவார விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும், எப்படி வழிபாடு செய்யணும், எந்த நேரத்தில் எந்த முறையில் விரதத்தை நிறைவு செய்யணும், கார்த்திகை சோமவார விரதம் கடைபிடிக்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். கார்த்திகை மாதத்தில் சிறப்புமிக்க முக்கியமான விரதங்களில் ஒன்று தான் இந்த சோமவார விரதம். இது சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான எட்டு விரதங்களில் ஒன்று. சோமன் என்றால் சந்திரன் என்று பொருள். கார்த்திகை மாதத்தில் வர்ற திங்கட்கிழமைகளில் சிவபெருமானை வழிபட்டு தான் சந்திர பகவான் தன்னுடைய சாபம் நீங்க பெற்றதாக சொல்லப்படுது. அதனால சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையை சோமவாரம் என சொல்கிறோம். சிலர் வருடம் முழுவதிலுமே வரும் திங்கட்கிழமைகளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுவாங்க. மற்ற மதங்களில் வர்ற திங்கட்கிழமையை விட கார்த்திகை மாதத்தில் வர சோமவாரத்தில் சிவபெருமானுக்கு விரதமிருந்து வழிபாடு செய்வது அளவில்லாத பலன்களை அள்ளி கொடுக்கும். பொதுவாகவே ஏதாவது ஒரு கோரிக்கை நிறைவேறணும் அப்படின்னு தான் வேண்டிக்கிட்டு விரதம் இருப்போம். சோமவாரத்தில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டா வேண்டியது கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால் கார்த்திகை மாத சோமவாரத்தில் விரதம் இருந்தால் நாம் சிவபெருமான் கிட்ட வேண்டிக்கின்ற விஷயம் மட்டும் கிடையாது, நமக்கு என்னெல்லாம் நடக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ, ஏங்குறோமோ, இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு நம்ம நினைப்போம்ல, அந்த மாதிரியான விஷயங்கள் கூட நடக்கக்கூடிய அற்புதமான பலன்களை தரக்கூடியது தான் இந்த கார்த்திகை சோமவார விரதம். குழந்தை திருமணம், நோய் தீரணும் அப்படின்றதுக்காக விரதம் இருக்கிறது, துன்பங்கள் விலகணும் அப்படின்னு விரதம் இருக்கிறது, வேலை வேணும் அப்படின்னு விரதம் இருக்கிறது, நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு விரதம் இருக்கிறது, இந்த மாதிரி எல்லா விரதங்களையும் பூர்த்தி செய்யக்கூடியது தான் இந்த சோமவார விரதம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே நடக்கக்கூடிய விரதம் தான் இந்த சோமவார விரதம். இந்த வருடம் கார்த்திகை மாதம் அஞ்சு சோமவாரங்கள் வருது. பொதுவாகவே ஒரு மாதத்தில் நான்கு வாரங்கள் மட்டும்தான் வரும். ஆனால் கார்த்திகை சோமவாரத்திற்கு மட்டும் மார்கழி மாதத்தில் வர முதல் திங்கட்கிழமையும் கணக்கில் எடுத்துப்பாங்க. ஐந்து அப்படிங்கிறது சிவபெருமானுக்குரிய எண்ணாகும். பஞ்சபூதங்களில் வடிவமாகவும் பஞ்சாட்சரனாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான் அப்படிங்கிறதுனால அவருக்கு ஐந்து வாரங்கள் விரதம் இருந்து வழிபடணும். இந்த வருடம் முதல் கார்த்திகை சோமவாரம் நவம்பர் பதினெட்டாம் தேதி வருது. ரெண்டாவது சோமவாரம் நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியும், மூன்றாவது சோமவாரம் டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதியும், நான்காவது சோமவாரம் டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதியும், கடைசி சோமவாரம் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதியும், அதாவது மார்கழி மாதம் முதல் தேதி என்று வருது.
கார்த்திகை சோமவார விரதத்தை நம்ம எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்த்துடலாம். சோமவாரத்தன்னைக்கு அதிகாலையில் எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு வீட்டில் இருக்கிற சிவபெருமான் படம் அல்லது சிவலிங்கம் அல்லது முருகப்பெருமான் படத்தை எடுத்து வச்சு அதுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்யணும். கார்த்திகை சோமவாரத்தன்னைக்கு வில்வத்தால் சிவனுக்கும் முருகப்பெருமானுக்கும் அர்ச்சனை செஞ்சோன்னா கோடி மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்ட பலன் கிடைக்கும். வில்வம் கிடைக்கல அப்படின்னா மற்ற பூக்களை வச்சு அர்ச்சனை செய்யலாம். வீட்டில் ஒரு அகல்ல நெய் விளக்கு ஏற்றி வச்சு வழிபடணும். நெய்வேத்தியமாக கல்கண்டு, பால், வெற்றிலை பாக்கு, பழம் அப்படின்னு எது கிடைக்குதோ அதை படைச்சு வழிபடலாம். முடிஞ்சவங்க முழு நேரமும் உபவாசமாக இருக்கலாம். முடியாதவங்க ஒருவேளை சாப்பிட்டோ அல்லது பழம் மட்டுமே சாப்பிட்டோ விரதத்தை கடைபிடிக்கலாம். இந்த கார்த்திகை சோமவார விரதத்தை எப்போ நம்ம நிறைவு செய்யணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, கார்த்திகை சோமவாரத்தன்னைக்கு சிவபெருமானம், கோளாறு பதிகம் ஆகிய சிவ சிவ மந்திரங்களை, கந்த சஷ்டி விரதம், கவசம், கந்தர் அலங்காரம், திருப்புகழ் இந்த மாதிரி மந்திரங்களை படிக்கிறது ரொம்பவே சிறப்பு. மாலை ஆறு மணிக்கு அப்புறமா வீட்டில் நெய் விளக்கேற்றி வழிபடணும். அன்றைய தினம் ஷட்கோண தீபம் ஏற்றுறதும் சிறப்பு. சிவபெருமானை மனதார வழிபட்ட பிறகு விரதத்தை நிறைவு செய்யலாம். எளிமையாக பால், பழம் மட்டும் நெய்வேத்தியமாக படைச்சி வழிபட்டு அதை சாப்பிட்டுட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். அல்லது சோமவாரத்தில் பலவிதமான உணவு சமைத்து படையல் போட்டு வழக்கம் இருந்ததுன்னா படையலிட்ட நெய்வேத்திய பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு விரதத்தை மு நம்ம முடிச்சுக்கலாம். இது வரைக்கும் சோமவாரத்துடைய சிறப்பு, சோமவார விரதம் இருந்தால் என்னெல்லாம் பலன்கள் கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம்.